வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது astro mind consultant. நான் உங்கள் edison iyyasamy. இன்று ஜோதிட கிரக வரிசையில் நாம் காணவிருக்கும் மிக முக்கியமான கிரகம், கோள்களில் முதன்மையான சுபர் குரு. குரு என்றாலே ஞானம், ஆன்மீகம், கல்வி, நீதிநிலை, ஆசீர்வாதம், செல்வம், நற்பண்புகள் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடும். இது தெய்வ குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை பெறுற கிரகமாக இருக்கிறதுனால குரு இருக்கும் இடம், பார்க்கும் ராசிகள் சுப பலன்கள் அடையும். இப்போ குருவின் பொதுவான பண்புகளை பற்றி நாம் காணலாம். குருவோட பலம், தாக்கம் உள்ள ஜாதகர்கள் கல்வியில ரொம்ப ஆர்வமுடையவராக இருப்பாங்க. ஆன்மீகம் மற்றும் தத்துவத்துல ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்கள ஒரு நீதி, நெறி, நியாயம் போன்றவற்றை பின்பற்றக்கூடிய ஒரு நீதிமான்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தாராள குணத்திற்கு, பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர்கள். நீதி, தர்மம், உண்மையான வழிகாட்டுதலை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க பிறருக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுற கைடாக இருப்பாங்க, ஒரு நல்ல மென்டராக இருப்பாங்க. சாஸ்திரம், வேதம், ஒரு மத போதனைனாலும் சரி, ஒரு யோகா, மெடிடேஷன், தியானம் போன்றவற்றிலும் ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். குரு ரொம்ப வலுவாக இருந்துச்சுன்னா குடும்பத்தில் தன அமைப்புகளில் ஒரு நல்ல வளம் இருக்கும். அதன் மூலமாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். மனைவி, குழந்தை, சந்ததிகளில் பேரன், பேத்தி இவங்க எல்லார் மேலேயும் நல்லா பாசம் வச்சுருப்பாங்க. அவர்களாலேயும் இவருக்கு ஒரு சிறந்த மன மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகியதை இருக்கும். பொதுவாகவே ரொம்ப அமைதியானவர், நல்ல ஒரு மனசாட்சியோடு இருக்கிறவர், ரொம்ப பரந்து விரிந்த மனப்பான்மையோட இருக்கிறவர். ஃப்ரெண்ட்ஷிப்பில் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல குருக்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமான மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்தில் இவருக்கு கிடைக்கும். ஜாதக கட்டத்தில் குரு வலுவாக இருந்தார்னா ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி, ஒரு நல்ல போதனை கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியராக, ஒரு நீதிபதியாக, ஆன்மீகத்தில் ஒரு நல்ல துறவியாக, சமூகம் மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருப்பாங்க. பெருந்தன்மை அதிகமாக இருக்கும். அன்பு கொடுக்கறது. இவங்களோட ஃபேமிலி லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோயிங்காக இருக்கும். அவங்க குடும்பம் ரொம்ப கௌரவமான அமைப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் சீக்கிரமே கிடைக்கும். குழந்தைகளால் பெருமைகள் கிடைக்கும். இதே குரு வலு குறைந்து பாவரோட சேர்க்கை பெற்று இருந்தாங்கன்னா குருவோட காரகமான ஒரு வழிகாட்டுதல், ஒரு கல்வியில ஒரு தடை இருக்கும். ரொம்ப சோம்பலாக இருப்பாங்க. வீண் பெருமை மட்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்கள அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பாமல் ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருப்பாங்க. குடும்பத்தில் அவ்வப்போது சிக்கல்கள் வரும். குருவோட காரகமான குழந்தை பாக்கியம் தாமதமாகும். குருவின் பார்வைகள் பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களைப் போன்று ஏழாம் பார்வையாக தன் ஸ்தானத்திலிருந்து பார்ப்பார். அதே போன்று சிறப்பு பார்வையிலான 5 மற்றும் 9ஆம் இடம் ஆகிய இடங்களையும் பார்ப்பார். ஐந்தாவது பார்வை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு புத்திர பாக்கியம், நல்ல கல்வி, ஒரு சிறந்த அறிவு, ஒரு அறிவின் மூலமான வளர்ச்சி இருக்கும். தனது ஏழாம் பார்வையால் ஒரு நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை துணை, ஒரு வியாபாரம், தொழில் அமைப்புகளில் நல்ல கூட்டணியோடு அதை சிறப்பாக நடத்தி செல்லும் தன்மை ஆகியவற்றை கொடுப்பார். ஒன்பதாவது பார்வையால் சிறந்த தர்மம், பாக்கியம், ஆன்மீக உயர்வுகள், வெளிநாட்டு பயணங்கள், அதன் மூலமான லாபங்கள் இவற்றை கொடுப்பார். குரு ஒரு ஜாதகத்துல நல்ல நிலைமையில வலுவோடு ஆட்சி உச்சம் பெற்று சுப கிரகங்களின் பார்வையோட நினைவோடு இருக்கும் பொழுது நல்ல ஞானம், கல்வி, உயர்ந்த அறிவு இருக்கும். நிறைய உயர்ந்த தத்துவ சிந்தனைகள் இருக்கும். வேத சாஸ்திரங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோடு இருப்பார். மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஆசானா இருப்பார், ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பார். எப்பவும் உண்மை, நேர்மை இவற்றை பின்பற்றுவராகவும், தர்மம், மற்றவங்களுக்கு பின்பற்றக்கூடிய நல்ல குணங்களை போதிப்பவராகவும் இருப்பார். சட்டம், நியாயம், ஒழுக்கம் எல்லாத்தையும் மதிப்பார். ரொம்ப தாராளமான மனம் இருக்கும். பிறருக்கு உதவ நினைப்பார். தன்கிட்ட இருக்கிற செல்வம், அறிவு, அனுபவம் எல்லாத்தையும் தன்னோட எதிர்பாளர்கிட்டையும் தான் சந்திக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். ஆன்மீகத்தில் தியானம், யோகா, ஆன்மீக ஆராய்ச்சி போன்றவற்றில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மற்றவர்களையும் இந்த மாதிரியான உயர்வான பாதைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். குடும்ப நலம் பேணுவாங்க. பிள்ளைகள், பேரன் பேத்தியோட சந்தோஷமான குடும்ப வாழ்வு இருக்கும். அவர்களை ஆசீர்வதித்து நல்ல நல்ல விஷயங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு முன்னோராகவும் இருப்பாங்க. எல்லாத்துலேயும் வெற்றி இருக்கும். சமூகத்தில் மரியாதை இருக்கும்.
வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அதை கடந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கும். அமைதியாக பொறுமையான நல்ல குணங்கள் நிறைய இருக்கும். இதே குரு ஜாதகத்தில் பலவீனமாகவோ பாவர் சேர்க்கை பெற்றோ இருந்தால் தவறான வழிகாட்டியாக இருப்பாங்க. ரொம்ப அலட்சியமான போக்கு இருக்கும். வீண் பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு ஏதாவது உண்மைக்கு புறம்பா தவறான செயல்களில் ஈடுபடுவாங்க. பிடிவாதமான போக்கு இருக்கும், அதில் நியாயம் இருக்காது. வீண் செலவு பண்ணுவாங்க. அளவுக்கு மீறிய ஒரு வள்ளல் தன்மையினால தன்கிட்ட இருக்கிறத இழந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மூட நம்பிக்கையை பின்பற்றுவாங்க. தவறான குரு வழிகாட்டிகளை பின்பற்றுவாங்க. திருமணத்தில் தாமதம் இருக்கும். அப்படியே திருமணமானாலும் குழந்தை பேரில் தடை, குடும்பத்தில் சிக்கல் இருக்கும், பாக்கிய குறைவு இருக்கும். சோம்பலாக இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, செயல் நடக்காது. எதுலேயும் ஒரே விஷயத்தில் ஸ்டக் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போகாத ஒரு மந்தமான சிந்தனைகள் இருக்கும். இனி 12 ராசிகளில் குரு இருக்கும் ராசியை பொறுத்து அவருடைய குணம், அதற்கேற்ற தொழில்கள் காணலாம். மேசத்துல குரு இருக்கும்போது இது அவரோட நண்பர் செவ்வாயோட வீடு, மற்றும் ஒரு நண்பர் சூரியன் உச்சமாகும் வீடு. சரராசியாக இருப்பதனால ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, தைரியம் அதிகமாக இருக்கும், தலைமை பண்பு இருக்கும். செவ்வாயோட தொழில்களான இராணுவம், ஸ்போர்ட்ஸ், நிதி நிறுவனங்களில் தலைமை தாங்கிறது, தலைமை குருவாக இருக்கிறது, ஒரு ஆலோசகராக இருக்கிறது. அடுத்து ரிஷபத்தில் குரு, ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு தன்மை இருக்கும். காசு சேர்க்கறதுல ரொம்ப விருப்பத்தோடு இருப்பாங்க. பொருத்தமான தொழில் பேங்கிங் செக்டர்ஸ், பேங்க்ல ஒரு அட்வைசராக இருக்கிறது, நிலம் சம்பந்தமான, ஹோட்டல் சம்பந்தமான, ஆர்ட் செக்டர், மியூசிக், விவசாயம், இந்த மாதிரியான தொழில்கள் ஏற்றது. அடுத்து மிதுனத்தில் குரு, வித்யாகாரகன் குருவோ புதனோட வீட்டில் இருக்கிறதுனால அறிவாற்றல், பேச்சுத்திறன் மிக அதிகமாக இருக்கும். பொருத்தமான தொழில்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆசிரியர், பத்திரிகையாளர், எழுத்தாளர், சோசியல் மீடியா, டிரான்ஸ்லேட்டர், மொழிகளை வந்து மொழிபெயர்ப்பு பேச்சாளராக இருக்கிறது, ஐடி செக்டர்ஸ், அப்புறம் மக்கள் தொடர்பு அதிகாரிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருப்பாங்க. அடுத்து கடகத்தில் குரு. பாசம், சேஃப்டி, ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருக்கிற தன்மை, அடுத்தவங்களை வழி நடத்துகிற தன்மை இருக்கும். பொருத்தமான தொழில் கல்வி, சமூக சேவையில் ஈடுபடுறது, ட்ரஸ்டீஸ், இந்த மாதிரியான அமைப்புகளை நிறுவி அதை ஒரு தொழிலாக நடத்துறது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், மனநலம் சார்ந்த துறைகள், சைக்காட்ரிஸ்டாக இருக்கிறது. அடுத்தது குழந்தைகள் தொடர்பான தொழில், இந்த கிண்டர் கார்டன் இந்த மாதிரியான குழந்தைகள் காப்பகம் வைத்து நடத்துதல். அடுத்து சிம்மத்தில் குரு. இது அவருடைய நண்பரான சூரியனின் வீடு. ஒரு தலைமையான, ஒரு பெருமையான ஒரு மனோபாவம் இருக்கும், ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய மனோபாவம் இருக்கும். அதனால் பொருத்தமான தொழில்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசியல், மேனேஜ்மெண்ட் லைனில் இருக்கிறது, சட்டத்துறையில் நீதிபதியாக இருக்கிறது, அரசு பதவியில் வகிக்கிறது, கலைத்துறை, கல்வித்துறையில் மிக மேன்மையான நிர்வாகங்கள் நடத்துறது. அடுத்து கன்னியில் குரு. இது புதனோட உச்ச வீடுங்கிறதுனால பகுத்தறிவாற்றல் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை சேகரித்து அதன் மூலமாக ஒரு நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க தான் சார்ந்த துறைகளில். பொருத்தமான தொழில்னா மருத்துவ தொழில். இப்போ வயிறு சம்பந்தமான, ஜீரண சம்பந்தமான மருத்துவ ஆலோசனைகள் கொடுக்கிறது. அக்கௌண்டன்ட், லீகல் அட்வைசராக இருப்பாங்க, ரைட்டராக இருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணுற தன்மை இருக்கும். சிஸ்டம் பேஸ்ட் ஒர்க்கு, அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல சீனியர் பர்சனாக, ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. அடுத்து துலாமில் குரு. இதில் ஒரு நடுநிலைத்தன்மையான ஒரு மனோபாவம் இருக்கும். பொதுவாக கலைகளில் விருப்பம் அதிகமாக இருக்கும். இது சம்மந்தமான தொழில்கள், வக்கீலாக இருப்பாங்க. குரு மேலான சுபத்துவம் பெறும்போது ஜாதகத்தில் தொழிலதிபதி ஆட்சி உச்சத்தில் இருந்து நல்ல ஸ்தானங்களில் கேந்திர திரிகோணங்களில் இருக்கும்பொழுது ஒரு நல்ல நீதிபதியாகவோ ஒரு வணிகம் சார்ந்த துறைகளில் நல்ல உயர்வான நிலையை அடையக்கூடிய தன்மை இருக்கும். ஃபேஷன் டிசைனர், ஒரு அம்பாசிடராக, எக்ஸாம்பிள், தான் பணிபுரியக்கூடிய ஒரு நிறுவனத்திலிருந்து தன்னை மற்றொரு காரியத்திற்காக வெளி நிறுவனங்களுக்கு அனுப்பும்போது ஒரு நல்ல கோஆர்டினேட்டராக, ஒரு நல்ல ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க. அடுத்து விருச்சிகத்தில் குரு. விருச்சிகனானே காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். ரகசிய சிந்தனை, ஆழமான சிந்தனை இருக்கும். இது சம்பந்தமான தொழில்கள்னா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய துறைகள், விஞ்ஞானியாக இருக்கிறது, மனநலம் சார்ந்த மருத்துவ தொழில், சைக்காட்ரிஸ்ட், காவல்துறை, யோகா தியானம் அதை தொழிலாக செய்கிறது, டெக்னாலஜியில் நிறைய இன்னோவேஷன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து தனுசு. தன்னோட சொந்த வீடு, தாராள மனப்பான்மையோடு இருப்பாங்க. ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த உச்ச நிலையை அடையக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இது சம்மந்தமான தொழில்கள், ப்ரொஃபஸராக இருப்பாங்க, தத்துவ ஞானி, இந்த மாதிரியான பேர் எடுப்பாங்க. ஒரு நல்ல மத குரு, எந்த மதம்னாலும் சரி ஒரு நல்ல மத குருவாக இருப்பாங்க. ஃபாரினர்ஸோட ட்ரேடிங், இந்த மாதிரியான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாமே பண்ணுவாங்க. சட்டம், சமூகம் சார்ந்த அமைப்புகளில் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய யோகியதை இருக்கும். அடுத்து மகரம். சனியோட சரவீடு, கட்டுப்பாடு, கடின உழைப்பு, இது எல்லாமே இருக்கும். இது சம்பந்தமான தொழில், நிர்வாகம் சம்பந்தமான தொழில்கள், என்ஜினியர்ஸ், ஒரு கட்டிடத்துறை, ஒரு அரசுக்கு சேவை பண்ணக்கூடிய துறைகள், மேனேஜ்மெண்ட் செக்டர்ஸ். அடுத்து கும்பம். கும்பம்னாலே காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். புதுமையான சிந்தனைகள் இருக்கும், சுதந்திரமான ஒரு மனப்பான்மை போக்குகள் இருக்கும். பொருத்தமான உத்தியோகம், தொழில்கள் அறிவியலில் இருக்கும், டெக்னாலஜியில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிற விஷயங்கள், சோசியல் ஆக்டிவிட்டி, சமூக ஆர்வலராக இருப்பாங்க. ஆய்வுகள் நிறைய பண்ணுவாங்க. ஐடி செக்டர்ஸில் இருப்பாங்க. நாசா, இஸ்ரோ போன்ற விண்வெளி துறைகளில் சிறப்பான சாதனைகள் செய்யக்கூடிய தன்மை இருக்கும். அடுத்து தன்னுடைய இன்னொரு ஆட்சி வீடான மீனத்தில் குரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு கிரியேட்டிவ் மென்டாலிட்டி, ஒரு நல்ல பொறுமையான அமைதியான குணம் ஜாதகருக்கு இருக்கும். இது சம்பந்தமான துறைகள் ஆன்மீகம், கலை, இசை, சினிமா, மதம் சார்ந்த பணிகள், மருத்துவத்தில் மனநலம், மருந்து விற்பனை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சமூக சேவையிலையும் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சுருக்கமாக சொன்னால் குரு சமுதாயத்தில் ஆன்மீகம், தன்னோட தேர்ந்த அறிவு, ஒரு சமூக சேவை மனப்பான்மை, இதை கொண்டு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறவர். அவரை சார்ந்த குடும்பம், வேலை நிறுவனங்களில் ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடியவர். அதனால் குருவோட தன்மையிலேருந்து மாறுபாடாக நடக்கும்போது ஒரு கௌரவ குறைவு, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணும்போது அரசு நிதி நிறுவனங்களால் தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
இனி அடுத்து வரும் பதிவில் கோள்களின் சுபரான குருவை பற்றி விரிவாக காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் கடமைப்பட்ட உங்கள் edison iyyasamy. நன்றி.